கருப்பர் கண் கண்ட தெய்வம், அம்மனுக்கு முன்னோடியா இருக்கிற காவல் தெய்வம். மனுஷங்களோட சுயநலத்துக்கு மத்த தெய்வங்கள் கூட இறக்கப்பட்டு தொண போகலாம். ஆனா கருப்பர் ஒரு காலம் தொண போக மாட்டாரு. உருட்டு விழி துடிப்புக்கார, முறுக்கு மீச வெறப்புக்கார, கால் சலங்க கட்டுக்கார, வீச்சருவா சொந்தக்கார, வெள்ளி சவ்வா பூசக்காரன்னு கலியும்.
சாட்டையத்தான் சொலட்டி விட்டு வேட்டியத்தான் வரிஞ்சு கட்டி வெட்டருவா தூக்கிக்கிட்டு வெண்குதிரை ஏறிக்கிட்டு வேகமாக வாராரா கருப்பசாமி. அவன் ஆவேசம் அடங்கா.
நானும் போனேன்னா எனக்கு பயமா இருந்தது. ஓடி போனேன்னா கீழே
ஐயோ, பறவை
பிறகு மீச வச்ச ஆள் வந்தாங்களா, அவங்கன்னா என்னை தூக்கிட்டு வந்து இந்த ஊருக்குள்ள விட்டாங்க.
யாரு அவரு?
தெரியல. அவர் தான் உடம்பு பூரா சந்தனம் பூசிட்டு இருந்தாரு.
வீச்சருவாக்காரனையா, வீராதி வீரனையா, கோபத்தில் சூரனையா, ஆடி நீ வாருமையா, ஆலமரம் குடியிருக்கும் ஆதிமுனீஸ்வரரே, குறி சொல்ல வாருமையா, எல்லையை நீ காப்பவரே வீரனே, ஐயா வீரனே, சாமி வீரனே, வீரவரே, நீ ஓடி வாருமையா.
நல்ல குதிரை மேல வீச்சருவா கையில வேட்டையாட வராரங்க கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசம்.